சென்னை ஆர்.கே.நகர் தொகுதியில் எப்போது தேர்தல் நடைபெற்றாலும் வேட்பாளராக களமிறங்குவேன் என்று அதிமுக அம்மாணியின் துணை பொதுச் செயலாளர் டி.டி.வி. தினகரன் தெரிவித்தார்.
தொகுதியைச் சேர்ந்த அதிமுக பிரமுகர் செல்வி என்பவரின் மகன் வெங்கட் மரணம் அடைந்ததைத் தொடர்ந்து அவரது வீட்டிற்கு நேரில் சென்று டி.டி.வி. தினகரன் ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் ஆர்.கே. நகரில் மீண்டும் போட்டியிடுவேன் என தெரிவித்தார்.
இல்லை, இப்போ தொடர்ந்து இப்போ உங்களை வந்து போட்டியிடக்கூடாது, தேர்தலில் வந்து தகுதி நீக்கம் பண்ணணும்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சிகள் எல்லாருமே குற்றம் சாட்டுறாங்க. இதுக்கு உங்கள் பதில் என்ன?
தகுதி நீக்கங்கிறது இவங்க யாரும் சேர்ந்து பண்ணிட முடியாது. அது இப்போ எதாக இருந்தாலும் நீதிமன்றத்தில் தான் போகணும். அதை தான் நாங்கள் சந்தித்து மறுபடியும் எப்போ ஆர்கே நகரில் தேர்தல் இருந்தாலும் நான் தான் அம்மா அவர்களின் வேட்பாளர், அது சொல்லிட்டேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுதான் உண்மை. நிச்சயம் நான் மாபெரும் வெற்றி பெறுவேன்.
மேலும் வருமான வரித்துறை சோதனையில் சிக்கிய தமிழக அமைச்சர் விஜயபாஸ்கர் பதவி விலகப் போவதாக வெளியான தகவலில் உண்மையில்லை என்றும் தினகரன் குறிப்பிட்டார்.
தொடர்ந்து சுகாதாரத்துறை அமைச்சர் மாற்றப்படலாங்கிற தகவல் வந்துட்டு இருக்குது. அது மாதிரியான வாய்ப்பு இருக்குதா இப்போ?
அது மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, அவர் மேலே ஒன்றும் இல்லை. அவர் அவங்க என்கொயரிக்கெலாம் போயிட்டு வந்துட்டார். அது மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. அது சும்மா ஒரு ரூமராக இருக்குது.